சார், தமிழ்நாட்டில் எப்பவுமே இந்த மொழி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. திரும்ப பாருங்க, குடியாத்தமிழ் இப்போ என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அண்ணாமலை வரும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க மூணு மொழி அஞ்சு மொழி நாங்கள் கொண்டு வருவோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. இங்கே குடியாத்த பகுதியிலிருந்து பக்கத்தில் கர்நாடகா, இந்த பக்கம் ஆந்திரா. தெரிஞ்சுக்கோங்க, ஆந்திரானா இங்கே தெலுங்கு மக்களும் நிறைய பேர் இருக்கீங்க, தெலுங்கு தெரிஞ்சிருக்கும் ஆஃப்கோர்ஸ். கர்நாடகா கன்னடம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த மொழியை தெரிஞ்சுக்கும் போது, ஏன்னா இந்த இடத்துல ஹிந்தி பேசலாம் அவரு, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்களை பேசக்கூடிய ஒரு மொழி தெரிஞ்சா அது ரொம்ப நல்லது அப்படிங்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பசங்க வந்து ஒரு அவங்களுடைய காலேஜ் லைஃப் முடிகிறதுக்குள்ள ஒரு அஞ்சு language தெரிஞ்சிருந்தது தான் ரொம்ப சூப்பர் அப்படிங்கிறாரு சார். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சார்?
ஒரு வேளை இப்போ நீங்கள் பக்கத்தில் ஒரு பெங்களூருக்கோ அல்லது ஒரு நெல்லூருக்கோ ஒரு வேலை கிடைச்சி போகிறீங்க வச்சுக்கோங்க. என்ன மாதிரி வேலை எடுப்பீங்க பெங்களூரில்?
பெங்களூரில் same media field
Media field. அங்கே போய் அங்கே வந்து அவங்களுக்கு கன்னடா அவங்களுக்கு தெரியாது வச்சுக்கோங்க. அவங்ககிட்ட நீங்கள் எப்படி பேசுவீங்க?
ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுப்பேன் நான், கன்னட சில கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதனால
ஆனால் அதுவே உங்க அதுவே உங்களுக்கு வந்து கன்னடாவோ அல்லது நீங்கள் ஆந்திராவில் போகிறீங்க ஒரு தெலுங்கோ தெரிஞ்சிருந்துச்சுன்னா எவ்வளவு ஈஸியாக நீங்கள் எல்லாரோடையும் நீங்கள் பழகலாம். சரிங்க, தேன் மீடியா ஃபீல்டில் இருக்கிறீங்க, ஒரு சின்ன கிராமத்துக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆட்சியை வந்து நீங்கள் வந்து ஒரு நேர்காணல் பண்ணுறீங்க. என்ன மொழியில் பேசுவீங்க நீங்கள்?
நமக்கு தெரிஞ்சு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்
அவங்களுக்கு ரெண்டும் தெரியாதே, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, அவங்களுக்கு வெறும் ஆந்திரா தெலுங்கு இல்லைன்னா கன்னடா தான் தெரியும். அதுக்கு நீங்கள் எல்லா மொழிகளும் இருபத்தெட்டு மொழிகள் கற்றுக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம பிரச்சனை என்ன? ஹிந்தி திரும்பி தானே. ஹிந்தி விட்டுருங்க, ஹிந்தி வேணான்னு சொல்லுங்கள், மலையாளம் கற்றுக்குங்க, தெலுங்கு கற்றுக்குங்க, கன்னடிக க கன்னடிகா கற்றுங்க. நான் ஏன் கன்னடா கற்றுங்க ஏன் நான் சொல்கிறேன்னா, எவ்வளவு மொழிகள் நமக்கு தெரியுதோ, இது வந்து டெஃபினட் சயின்டிஃபிக் டேட்டா இருக்குது. எவ்வளோ மொழி தெரியுதோ வேலை அவ்வளோ பெட்டராக கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, ஒரு ஹுண்டாய் கிண்டா ஏதோ ஒரு கம்பெனிங்க, அங்கேருந்து நம்ம டெல்லிக்கு மாற்றுறாங்க, இல்லைன்னா பாம்பேக்கு மாற்றுறாங்க, ஹெட் ஆஃபீஸ்க்கு ப்ரொமோஷன் வந்துருச்சு மூணு வருஷத்தில், அங்கே போகிறீங்க. அங்கே போய் திருப்பி முன்ன ரகு தாத்தாவை நாம சொல்ல முடியும்? அப்போ வந்து திருப்பி நம்ம அவங்ககிட்ட ஹிந்தியில் பேசணும். பலர் வந்து முகநூலில் இருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அந்த டைமில் கற்றுப்போம். ஏன்பா உனக்கு ஹிந்தி தானே உனக்கு கோவமாக இருக்குது, ஹிந்தி கற்றுக்காத, அவங்க என்ன சொல்கிறாங்க, வேறு எந்த மொழி வேணால் நீ கற்றுக்கோ தானே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த எட்டு languages கொடுத்துருக்காங்க, எட்டு மொழிகள், பெங்காலி, மலையாளம், தமிழ், தெலுங்கு, அதில் என்ன வேணால் கற்றுக்கலாம். கடைசி பாயிண்ட் ஒன்று சொல்லுறேன், எட்டு வயசு வரைக்கும் ஒவ்வொரு குழந்தையும் நமது தாய்மொழியில தான் கற்றுக்கணும்.
படிக்கிறோம்.
அது கரெக்டாக அந்த மும்மொழி அந்த பாலிசியில் வந்து ரொம்ப நியூ எஜுகேஷன் பாலிசி சொல்லியிருக்காங்க, புது கல்விக் கொள்கையில் கரெக்டாக போட்டிருக்கான். எட்டு வயசு வரைக்கும் கற்றுங்க. அண்ட் நம்ம எல்லாம் தமிழர்கள் சும்மா சொரட்டி அடிச்சிடலாம் மற்ற மொழிகள், தேவையில்லாமல் ஒரு பயம். நான் ஒன்று சொல்லவா, நம்ம தான் ஆளுங்களை கேட்டாங்க எப்போ உங்களுக்கு சுதந்திரம் எடுத்தீங்கன்னு சொன்னால் யாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு சொல்ல மாட்டாங்க, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் தான் சொல்லுவாங்க.
ம்
ஆக்கிரமிப்பு வந்து ஹிந்திலேருந்தே வரல, தமிழுடைய ஆக்கிரமிப்பு இங்கிலீஷ்லேருந்து தான் வருது, ஆங்கிலத்திலேருந்து தான் வருது. முதல்ல நம்ம ஆட்கள் வந்து எழுத்து எண்ணு வந்து இதெல்லாம் ஒழுங்காக தமிழில் பேச சொல்லுங்கள், அப்புறம் ஹிந்தியை எதிர்க்கலாம். இது வந்து தேவையில்லாமல் அரசியல் காரணத்துக்கு போய் ஹிந்தியை எதிர்க்க வைக்கிறாங்க.
ஓகே, அப்போது ஒரு language நம்ம அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கிறது வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட் இல்லைங்களா சார்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், இப்போ நானே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், அங்கே இருக்கும் போது எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் வேறு ஸ்டேட்டுக்கு போகும்போது சப்போஸ் எனக்கு language தெரியல, நார்த் இந்தியாவுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக நார்த் இந்தியா ஹிந்தி தெரியல வச்சுக்கோங்களேன், அப்போது எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் ஆகிடுங்கிறீங்களா?
நூற்றுக்கு நூறு. ம் ஆமாம், கட்டாயமா. இப்போ நீங்கள் போய் நீங்கள் போய் நீங்கள் நீங்கள் சொல்லலாம், நான் வந்து இந்த மா மத்திய மத்திய பிரதேஷ்கிட்ட போனால் நான் வந்து போஜ்புரி பேசுவாங்களே, ஆனால் அந்த போஜ்புரி தவிர அவங்களுக்கு ஹிந்தியில் பேசினா அவங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் பெங்காலுக்கு போங்க, கல்கட்டாவில் போய் நீங்கள் வந்து இதில் பெங்காலியில் பேச தேவையில்லை, ஹிந்தியில் பேசினா அவங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓகே
ஸோ நான் எதுக்காக நான் ஹிந்தி சொல்கிறேன்னா, ஹிந்தி போட்டு கொண்டு திணிக்கணும்.
ஓகே இப்போ கர்நாடகா போனால் கூட சொல்கிறேன் நான், இப்போ கர்நாடகா போனாலும் அதே தானேங்க.
பெங்களூர் இல்லை, பெங்களூர் நான் போய் ஹிந்தியில் பேசினா நல்லா புரிஞ்சுக்கிறான். பெங்களூரில் வந்து ஹிந்தி தெரியும் அவங்களுக்கு, கன்னடா தெரியும், ஆ இது தெலுங்கு தெரியும், தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும்.
அஃப்கோர்ஸ் நான் ஹாஸ்பிட்டல் அங்கே ஒர்க் பண்ணும்போது கூட அங்கே இருக்கக்கூடிய ஸ்வீப்பர் அவங்களே சொல்லியிருந்தாங்க, அவங்க பேசுவாங்க சூப்பராக இங்கிலீஷில் பேசுவாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, கன்னடம்ல பேசுவாங்க, தெலுங்கு பேசுவாங்க, தமிழ் ரொம்ப சூப்பராக பேசுவாங்க, ஈவன் மலையாளம்.
ஆ எங்கள் ஸ்வீப்பர்ஸ் ஆ இப்போ ஸ்வீப்பர்ஸ், நர்சஸ், டாக்டர்ஸ் எல்லாரும் பேசும்பொழுது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கட் அவங்களும் கன்னடா மூலமாக வராங்க. கன்னடா வந்து ஒரு நம்ம தமிழோட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் language இல்லை. தமிழ் பேசுகிறவங்க ரொம்ப சுலபமாக எல்லாம் கற்றுக்கலாங்க. தேவையில்லாமல் அரசியல் பண்ணிட்டு இதை கற்றுக்காத அது கற்றுக்காத. சரி, நான் எல்லார்கிட்டும் சொல்கிறேன், நான் வந்து ஹிந்தியை திணிக்கிறேன் திணிக்கிறேன் நினச்சிக்கிறீங்களா, ஹிந்தியை விட்டுருங்க, பெங்காலி கற்றுக்குங்க. ஆனால் நீங்கள் பெங்காலி கற்றுக்கிட்டா வெஸ்ட் பெங்கால் தவிர வேறு எங்கே போனாலும் மாட்டுவீங்க. நீங்கள் வேணால் மாட்டிக்கங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டா எங்கே இருந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட்கள் ஒரு வேலையை ப பண்ணிடலாம், எல்லாருக்கிட்டையும் பேசலாம். இதனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், வேறு எதுக்கும் இல்லை.
ஸோ அப்போ இந்த இடத்துல அவர் அண்ணாமலை பேசும்போது இன்னொன்று சொன்னார், ஏன் திரும்ப அண்ணாமலை அண்ணாமலை இழுக்கிறேன் அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் திங்க் பண்ண வைக்கக்கூடியதாக இருக்குது.
கரெக்ட்.
இப்போ முதல்வர் வந்துட்டு ஸ்பெயின் போனார், அந்த இடத்துல வந்துட்டு முதல்வர் பேசக்கூடிய தமிழ் மொழியில் சொல்லக்கூடிய கருத்துக்களை அங்கே டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க.
ம்
ஒன் ஹவருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மினிமம் வந்து அவங்களுக்கு சேலரி அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
அப்போது ஒரு டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கு எப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குது சார் language தெரிஞ்சவங்களுக்கு?
பயங்கரம். அதாவது அந்த காலத்துலேருந்து இப்போ உலகத்திலேயே ரொம்ப வேல்யூ உள்ள ட்ரஸ்ட்டு தெரியுமா அறக்கட்டளை? பில் கேட்ஸ் ட்ரஸ்ட் இல்லை, மைக்ரோசாஃப்ட் ஃபவுண்டேஷன் இல்லை, ரோட்டரி ஃபவுண்டேஷன் இல்லை, பச்சையப்பாஸ் காலேஜ் ஃபவுண்டேஷன்.
என்ன சொல்கிறீங்க?
நிஜமா பச்சையப்பாஸ் காலேஜ் ஃபவுண்டேஷன் வந்து அறுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எண்பத்தஞ்சாயிரம் கோடி அதோட வேல்யூங்கிறாங்க. ஏன்னா சென்னையில் வந்து நூறு நூற்றம்பது ஏக்கரு, இங்கே செங்கல்பட்டில் இந்த லேண்ட் வேல்யூ அவ்வளோ பெருசு, அவ்வளோ பெரிய ட்ரஸ்ட் அது. பலர் பல பல இடங்கள்ல அந்த ட்ரஸ்ட்டில் போட்டாங்க. இப்போ அது ஒரு சைடில் விட்டுருங்க. அந்த பச்சையப்பா முதலியார் எப்படி சம்பாதிச்சாரு காசு தெரியுமா? அவர் வந்து இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முதல்வருக்காக ஸ்பெயினில் பேசினாங்க. அவர் வந்து அவர் பேர் தோபாஷ், தோபாஷ்ல இரண்டு பாஷைகள். அவர் வந்து வெள்ளைக்காரன் ஆங்கிலத்தில் பேசினா அது வந்து தமிழில் பேசுவார். இப்படி பண்ணியே அவர் வந்து அந்த காலத்தில் லட்ச லட்சமாக சம்பாரித்து பச்சையப்பாஸ் காலேஜ், இந்த இந்த பல காலேஜஸ், கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாத்தையும் பண்ணார். ஸோ அது அந்த காலத்தில். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மொழிகளுக்காக கல்லூரிகள், மொழிகளுக்காக பள்ளிகள். எந்த ஜாப்பனீஸ் இருக்குது, சைனீஸ் இருக்குது. அதான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், நேயர்கள்கிட்ட, உங்கள் பசங்க கிட்ட கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஓய்வு நேரம் இருந்துச்சுன்னா சும்மா நீங்கள் வந்து ஒரு ஒரு மொழியை கற்றுக்கிட்டாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஜாப்பனீஸ் அல்லது சைனீஸ் கற்றுக்கிட்டு அதில் மட்டும் அந்த மொழிபெயர்ப்பிலே அவங்க வந்து வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் என்ன சம்பாதிக்கிறாங்களோ அது சம்பாதிக்கிறீங்க. நான் ஹிந்தின்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து ஹிந்தி திணிப்புன்னு சொல்வீங்க. ஹிந்தி கற்றுக்காதீங்க, ஜாப்பனீஸ் கற்றுக்குங்க, சைனீஸ் கற்றுக்குங்க, அப்புறம் சைனா திணிப்புன்னு சொல்ல போகிறீங்க. அப்புறம் எல்லாம் உங்கள் நல்ல பசங்களோட நம்பிக்கைக்காக தான் நாங்கள் சொல்கிறோம்.
இவ்வளோ விஷயம் இருக்குங்களா சார்? ஆ ஓகே. நீங்கள் பல நாடுகளுக்கு போயிட்டு சர்ஜரி எல்லாம் பண்ணிருக்கீங்க, இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் வந்துட்டு நிறைய பேர் பேஷண்ட்ஸ் வரும்போது வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வரும்போது கூட பார்க்குறீங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் I know நீங்கள் தெலுங்கு பேசுவீங்க, தமிழ் பேசுவீங்க, ஹிந்தி பேசுவீங்க, மலையாளம் சாரி மலையாளம்.
மலையாளம்.
அப்போ உங்களுக்கு யாருமே தேவையில்லையோ? அதனால தான் நீங்கள் இவ்வளோ இல்லை கேட்குறேங்க சார். உண்மையிலேயே அந்த எப்படி இருக்கிற தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி, முதல் நம்ம ததுக்கு புதுக்குன்னு தான் இருக்குங்க.
ஓகே,
யாரும் வந்து ரஜினி சார் மாதிரி அப்படி பேசிட்டு போக முடியாது. ததுக்கு புதுக்கு இருந்தால் கூட முயற்சி செய்ய முயற்சி செய்ய முயற்சி செய்ய தமிழுடைய அடிப்படையை கொண்டு வந்து மற்ற மொழிகள் மொழிகள் வந்து ரொம்ப சுலபமாக.
எஸ் யா. உங்களுக்கு எப்பயாவது டிரான்ஸ்லேட்டர்ஸ் தேவைப்பட்டிருக்காங்களா சார்?
பெங்கால், இப்போ மாலத்தீவில் வந்து வேறு மாதிரி திவேஹின்னு ஒரு மொழி பேசுவாங்க.
ஓகே
அங்கே போய் பேஷண்ட்ஸ் பார்க்கும்பொழுது, அல்லது எனக்கு ஃப்ரெஞ்ச் ஜெர்மன் எனக்கு வரும் ஓரளவுக்கு, ஃப்ரெஞ்சு வராது. ஸோ வெஸ்ட் ஆஃப்ரிக்கா, மேற்கு ஆஃப்ரிக்கா போகும்பொழுது அங்கே வந்து ஃப்ரெஞ்சு டிரான்ஸ்லேட்டர் தேவைப்பட்டுச்சு. அண்ட் ஒரு சில பங்களாதேஷ், வெஸ்ட் பெங்கால் சின்ன சின்ன குக்கிராமங்களில் வந்து ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, வெறும் பியோர் பங்களா பேசுவாங்க. இது மாதிரி ரெண்டு மூணு இடங்கள்ல.
ஓகே.
பட் பெரும்பாலும் ஹிந்தி தெரியறதுனால எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தொதுக்கு பொதுக்கு நம்ம பேசி கீசி நம்ம ஓரளவுக்கு நம்ம கருத்தை வந்து அந்த பக்கம் தெரிவிச்சிடலாம். அதான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எந்த ஒரு திணிப்பும் இல்லை. நம்ம பசங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களும் நம்ம வந்து நம்ம பேசுகிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் பேசிட்டு அவங்களும் கொஞ்சம் பொழைச்சிருவாங்கன்னு தான். அப்படி நீங்கள் பாருங்கள், எப்பவுமே பாலிடிக்ஸ் ரொம்ப எல்லாமே எதிர்மறை, இதை சுற்று சொல்கிறான் இதை குத்துறான்னு இல்லை. ஏன் உங்கள் பசங்க தான் கற்றுக்கிட்டுமே, உங்கள் பசங்க தான் கொஞ்சம் வளரட்டுமே, நல்லது தானே.
இல்லை உண்மை சார். ஈவன் நானுமே ஐசியூவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இது ஃபீல் பண்ணிருக்கேன். பேஷண்ட் வந்துட்டு ஈரான்லேருந்து வந்திருந்தாங்க, அப்போது அதே மாதிரி சவுதிலேருந்து வந்திருந்தாங்க.
ஓகே,
எனக்கு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல.
ரொம்ப கஷ்டம்.
டிரான்ஸ்லேட்டர்ஸ் தான் இருந்தாங்க. அவங்க சொல்லி தான் ஒரு சிலது கேட்டுட்டு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்குமே உண்டு ஆக்சுவலாக. ஸோ அப்போது இந்த ஹிந்தின்றதுனால இப்போ பிரச்சனையாக பார்க்குறாங்க.
ஆமாம்,
பட் மற்ற language எடுக்கும்போது காமனாக எங்கெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இப்போ இப்போ இந்த ஹிந்தியை தவிர்த்து ஒரு language வந்து படிக்கணும் அப்படின்னா எந்த language எடுத்து படித்தா பெஸ்ட்டு சார்? இப்போ சான்ஸ்கிரிட் சொல்லலாம், இல்லை வந்து ஸ்பானிஷ், லைக் எந்த சைனீஸ், என்ன சொல்ல வரீங்க? எந்த மாதிரி language எல்லாம் சொல்லுவீங்க சார்?
இந்தியன்னா இப்போ நீங்கள் என்னுடைய அபிப்பிராயத்தில் இந்தியன்னா ஹிந்தி தான் நான் சொல்லுவேன் டெஃபினட்டாக.
ஓகே,
சான்ஸ்கிரிட் கூட உங்களுக்கு வந்து அந்த இந்த சனாதன அந்த திங்கிங் இருந்துச்சுன்னா வடமொழியை போய் நம்ம வந்து நம்ம பகவத்கீதை படிக்கணும் அப்படி நினச்சோம்னா நம்ம சான்ஸ்கிரிட் எடுக்கலாம். ஆனால் லௌகீகத்துக்கு, நம்ம வாழ்க்கையில் வாழ்வியலுக்கு, வாழ்வாதாரத்துக்கும் ஹிந்திங்கிறது ஒரு கடைக்கோடி மனிதன் கூட மேற்கிந்தியாவில் நம்மளால் அவங்ககிட்ட பேசணும்னா அது வந்து ஹிந்தி தான் ஒன்று. பட் இப்போ வந்து இதை தவிர நாலு பிஸ்னஸில் வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ யூரோப்பில் வந்து அவங்க ஒர்க் பண்ணும், ஐரோப்பில் ஐரோப்பாவில் அவங்க வேலை செய்யணும்னு நினச்சா ஃப்ரெஞ்ச் அல்லது ஜெர்மன் அல்லது ஸ்பானிஷ், இந்த மூணு மொழிகளில் அடிச்சு தூக்கிடலாம்.
ஒரு பிஸ்னஸ் மோட்டிவ்லேயே சொல்லுங்களேன். ம்
ஒரு பக்கம் கிழக்கு பக்கம் தான் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சைனீஸ் ஆர் ஜப்பான், இந்த ஐந்து மொழிகளுங்க டாப் கிளாஸ். ஏன்னா சைனா வந்து நிறைய பரிமாற்றம், காசு பரிமாற்றம், வந்து வர்த்தகம் நிறைய போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஜப்பானில் கூட போயிட்டுருக்கு. நிறைய பேருக்கு தெரியாது ஸ்பானிஷுங்கிறது அவ்வளோ பெரிய மொழி. நீங்கள் சவுத் அமெரிக்கா போனீங்கன்னா எல்லா அங்கே இருக்கிற அந்த கொலம்பியா, ஈக்குவடார், பிரேசில் எல்லாம் அவங்க எல்லாம் பேசுகிறது ஸ்பானிஷ் தான்.
ப்ளஸ் பல நாடுகளில் கூட, ஐரோப்பாவில் கூட ஸ்பானிஷ் பேசப்படுது.
ஓகே
அமெரிக்காவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்காலேயே இந்த வெஸ்ட் சைட் கலிஃபோர்னியா, டெக்ஸஸ் அங்கெல்லாம் lots of Spanish. So Spanish, French வந்து ஒரு லாஞ்சோ ஃப்ராங்காம்பாங்க, அதாவது ஒரு காமன் language, ஒரு புது புது மொழி. கொஞ்சம் கம்மி. அதோட ஜெர்மன்.
ஓகே
ஒரு ஒருத்தருக்கு வந்து இப்போ ஆட்டோமொபைல்ஸ் எடுக்கிறாங்க பசங்க, இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க.
ம்
ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் எடுக்கிறாங்க, ஃப்ளையிங் எல்லாம் பண்ணுறாங்க. இது மாதிரி அது மாதிரி ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் மெக்கானிக்கல்னால் ஜெர்மன் is solid. So அவங்க ஜெர்மன் கற்றுக்கலாம்.
ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருடைய
ஆ இப்படி சொல்லுங்க சார், இன்னும் ஈஸியாக புரியும். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த மாதிரி language போகும்போது எந்த கண்ட்ரிக்கு அப்படி கனெக்ட் பண்ணி சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் சார்.
ஓ எஸ், இப்போ வந்து ஒரு சிலர் என்கிட்ட கேட்பாங்க, நம்ம ஃபார்மசூட்டிகல்ஸ் பண்ணுறோம் சவுத் அமெரிக்காவில், கட்டாயமாக ஸ்பானிஷ் தான்.
Ah medical
ஒரே ஒரு சிங்கிள் ஒரே ஒரு மொழி Spanish.
medical side.
Medical side Spanish. நாம் வந்து ஐரோப்பாவில் வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும் அது செய்யணும்னா ஃப்ரெஞ்ச். ஐரோப்பாவில் இருக்கணும். ஆனால் இந்த மெக்கானிக்கல் திங், ஒரு கார், நல்ல கார் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கணும், அதில் வர்த்தகத்தில் இருக்கணும், அல்லது பிளேனில் இருக்கணும், ஷிப் பில்டிங்கில் இருக்கணும், இந்த மெக்கானிக்கல் கிளாக் பில்டிங், இதெல்லாம் ஸ்ட்ரெயிட் ஜெர்மன், ஜெர்மனை கற்றுக்குங்க. இதெல்லாம் வேணாம், ஒரு ட்ரேடிங் மாதிரி வெறும் வணிகத்தில் இருக்கிறோம், போய் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு இங்கே விற்றுட்டு அப்படின்னு சுற்றுறவங்க சைனாவுக்கு போகிறீங்கன்னா சைனீஸ், மேண்டரின். அண்ட் ரொம்ப ஸ்பெசிஃபிக் விஷயங்கள் சில ஜப்பானில் இப்போ கிரானைட் பிஸ்னஸ் பண்ண நிறைய ஜப்பானுக்கு பண்ணுறாங்க, டாக்டர்ஸ் கூட ஜப்பான், இது மாதிரி நர்சஸ் ஜப்பான், இவங்கெல்லாம் ஜாப்பனீஸ் கற்றுக்கிட்டா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Yes,
என்னென்னா இந்த நேர்காணல்லேருந்து பார்த்துக்கிறவங்களும் கேட்டுக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி அவங்க இதை பயன்படுத்தி இந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுடைய கெரியர் அட்வான்ஸ்மெண்ட், அவங்க வாழ்வியலுக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ரொம்ப பயன்படும்.
கண்டிப்பாக சார். இதுக்கு முன்னாடி நான் கூட ஸ்கூல் பற்றி சிலபஸ் எல்லாம் நம்ம பேசியிருந்தோம். ஆக்சுவலாக state board, matriculation, C B S E, even I B board அப்படி சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ்க்கு மேலே பார்த்துருக்குறாங்க. அவ்வளோ பேர் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது ஒரு எஜுகேஷன் சிஸ்டமில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்கான்றது நானே வியப்பாக பார்த்த ஒரு விஷயம் தாங்க சார். இத்தனை கேட்டகரிஸ் இருக்குது, தென் எதை படித்தா எப்படி என்ன டிஃப்ரென்ஸ் தெரியல. அதே மாதிரி இப்போ நீங்கள் சிம்பிளாக சொல்லிட்டீங்க எந்த அளவுக்கு language இம்பார்ட்டன்ட் அண்ட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் பர்சன்ஸ்க்கு எந்தெந்த கண்ட்ரியில் எந்த language படித்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லியிருக்கீங்க.
Correct.
ரியலி கிரேட் சார். கண்டிப்பாக பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பார்த்துட்டு பயன்பெறுவாங்க நம்பிக்கையோட இப்போ இந்த ஷோ முடிச்சுக்கலாம் sir. Thank you.
Thank you thank you.